நிதிக்காக மத்திய அரசிடம் மண்டியிட மாட்டோம் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர், தமிழகத்திற்கு மத்திய அரசு நிதி வழங்காத விவகாரத்தில் முதலமைச்சர் உரிய நடவடிக்கை எடுப்பார் என தெரிவித்தார். மேலும் நிதிக்காக மண்டியிட மாட்டோம் என கூறிய அமைச்சர், மத்திய அரசிடம் நாங்கள் பிச்சை கேட்கவில்லை, உரிமையை தான் கேட்கிறோம் என தெரிவித்தார். அதனால் விரைந்து மத்திய அரசு நிதியை விடுவிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
இந்த மிரட்டல் எல்லாம் கல்வித்துறைக்கும் மாணவர்கள் வளர்ச்சிக்கும் பயன் தராது. நாங்கள் உங்களிடம் கடனாக பெறவில்லை, நாங்கள் உங்களிடம் பிச்சை கேட்கவில்லை. எங்களுக்குரிய உரிமையை, எங்களுக்குரிய உணர்வை தாய் என்று கேட்கிற பொழுது அதை ஏகடையம் பேசுகிறார்களாம். எனவே முதல்வர் சொல்வதை போல் நிதிக்காக மண்டியிட மாட்டோம், தன்மானத்தோடு தமிழகத்தை உயர்கல்வியில் உயர்த்தி செல்வோம்.
திராவிட இயக்கத்தின் தலையாய கொள்கை இருமொழிக் கொள்கைதான் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இருமொழிக் கொள்கைதான் தங்கள் உயிர் மூச்சு என அண்ணா தீர்மானம் நிறைவேற்றியதாக தெரிவித்தார். எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலும் இருமொழிக் கொள்கைதான், அதுதான் தங்கள் உயிர் மூச்சு என தமிழக மக்கள் கருதுவதாக ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டார்.
ஏற்கனவே பேரறிஞர் அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் தீர்மானமே நிறைவேற்றி இருமொழி கொள்கைதான் எங்களுடைய உயிர் மூச்சு என்று சொல்லி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் அவர்கள் காலத்திலும் இருமொழி கொள்கைதான் நம்முடைய தலையாய கொள்கையாக இருந்தது. இதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சட்டமன்றத்தில் அறிவித்து மாண்புமிகு அம்மா அவர்களும் தீர்மானமாக நிறைவேற்றி டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார்கள். திராவிட இயக்கத்தினுடைய எங்களுடைய தலையாய கொள்கை இருமொழி கொள்கைதான் என்று நானும் பேசியிருக்கிறேன். தமிழக மக்கள் இருமொழி கொள்கையில்தான் தங்களுடைய உயிர் மூச்சாக நிலைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.